சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி பிலிப்பியருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 4வது அதிகாரம் 17வது வசனம். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். தேவ பிள்ளைகளாகிய நாம் மனம் திரும்பும் போது பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. பரலோக ராஜ்யத்தில் நமக்கு என்று ஒரு கணக்கும் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த அக்கவுண்ட் பரலோகத்தில் இருக்கிறது. அதுல பலன் பெருக வேண்டும். ஏதோ அக்கௌண்ட்டை தொடங்கி வைத்துவிட்டு பணம் போடாமல் இருக்கக்கூடாது. அதுல பலன் பெருக வேண்டும். ஏராளமான பேலன்ஸ் இருக்க வேண்டும். அது எப்படி? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியும் துருவும் இல்லை, திருடரும் கண்ணமிட்டு திருடுவதில்லை என்று இயேசு சொன்னார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். உனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பலன் மிகுதியாக இருக்கும் என்று சொல்லுகிறார். பரலோகத்திலே உங்கள் கணக்குக்கு பலன் பெருக வேண்டும். இங்கே பிலிப்பிய சபையார் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தில் அதிகமாக பவுலுக்கு உதவி செய்தவர்கள் என்று பார்க்கிறோம். அதை குறித்து பவுல் சாட்சியாக 15வது வசனத்திலே சொல்லுகிறார். மேலும் பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதை அல்லாமல் வேறு ஒரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். எத்தனையோ சபைகள் இருக்கிறது. ஆனாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஊழியத்துக்கு என்ன செலவானது என்கிறத விசாரிக்கிறதுல இந்த பிலிப்பிய சபையார் பவுலுக்கு உதவி செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இன்னும் சொல்லுகிறார், நான் தெசலோனிக்கேயில் இருந்த போதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் ரெண்டொரு தரம் அனுப்பினீர்கள். தெசலோனிக்கே சபையில் பவுல் இருந்தபோது கூட பிலிப்பிய சபையார் போய் அங்கு ஹெல்ப் பண்ணாங்க. பவுலுக்கு என்னென்ன குறைவுகள் இருந்ததோ அதெல்லாம் அவர்கள் நிறைவாக்கி கொடுத்தார்கள். பொது பவுல் சொல்லும்போது எல்லாம் எனக்கு கிடைத்தது, பூரணமும் பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது.
உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையான வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியாமாக எப்பாப்பிரோதித்துவின் கையில் பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகிலும் உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். இன்றைக்கும் கூட பரலோகத்தில் நம்முடைய கணக்குக்கு பலன் பெருக வேண்டும். வியாதியாயிருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். பரலோக ராஜ்யத்தில் நம்முடைய கணக்குக்கு பலன் பெருகும்படி என்னென்ன செய்ய முடியுமோ அதை முழு மனதோடு ஆண்டவருக்காக செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இந்த நாளிலும் எங்களை இம்மட்டுமாக பராமரித்து பாதுகாத்து நடத்துகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான நாளில கர்த்தாவே, எங்களுடைய பரலோக ராஜ்யத்தில் உள்ள கணக்குக்கு பலன் பெருகத்தக்கதாக நாங்கள் தேவ சமூகத்தில் ஆண்டவரை வாஞ்சையோடு காணப்பட கிருபைதாரும். உடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். இவருடைய வாழ்க்கை அனைவருக்கு பிரயோஜனமாய் இருக்கட்டும், நன்மையாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.